வந்து முழு கோழி வச்சிருந்தா இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி பண்ண போறோம். சரி, அப்பா தலை எங்க? உங்களுக்கு சாப்பாடு ரெடி. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு நான் தேவை.
லைக் லைக் போடுங்க.
ஜஸ்ட் ஒரு 1000 லைக் தான் எதிர்பார்க்குறேன், மறக்காம போட்டுருங்க.
சரி, இதுவெல்லாம் வேணாம்ல. இந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம்லாம் வேணாம் இருக்குதுல்ல.
ஆஹா.
சரி சரி, இருந்தால் சொல்லுங்க.
வேற என்ன? பா, நெய் எழுதிக்கிறாரா?
இல்லை.
நெய் கூட சொன்னேன்.
இங்க.
அங்க பாரு, அங்க பாரு.
ஹாய்.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இங்க பாரு.
இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம கடையில் வந்து கொஞ்சம் பொருள் கம்மியாயிடுச்சு, காலியாயிடுச்சு. அதனால அந்த அப்பா கடைக்கு தான் போக போகிறாங்க. கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வர போகிறாங்க. அரக்கோணம் தான் போய் வாங்கிட்டு வரணும், அரக்கோணம் தான் போக போகிறாங்க. அதனால ஸ்ரீவாணி காலையிலே ஏந்துக்கிறாங்க, அவங்க தாத்தா ஏந்துக்கிட்டாருன்ட்டு. அரக்கோணம் போகிறீங்களா நீங்கள்? ஆ, போகிறாங்களாம். அரக்கோணம் போகிறீங்களா? சிவா, அதுக்கு முன்னாடி போய் வாசல்லாம் பெருக்கணும்ல, தாத்தா கடைக்கு கிளம்புறாருல. ஆ சரி வாங்க, கடைக்கு வீட்டுக்கு போகலாம் வாங்க, வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. அப்பா வந்து கடைக்கு கிளம்புறதுனால இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேலை ஆகுது நம்ம வீட்டில். கடகடன்னு வாசல் பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போடணும். அங்கே பாருங்க, அதுலேருந்து அவங்க தாத்தா வீட்டில் எப்படி உக்காந்துன்னு இருக்காங்கன்னு வந்து பாருங்க, அப்படியே காட்டுங்க.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா.
அங்கே பாரு, அம்மா பாரு, ஹாயா பாரு.
ஸ்ரீவாணி.
ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ம், இந்த உனக்கு இந்தா.
ஃபுல்லாக தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ வந்து கோலம் போட்டோன்னே அப்பா கடைக்கு கிளம்பி, கோலம் போட்டோன்னே அப்பா கடைக்கு கிளம்பிடுவாங்க. இது வந்து தண்ணி வந்து நம்ம சீத்தாப்பழம் மரத்துக்கு மறுபடியும் ஊற்றணும், அப்புறமா ஊற்றிக்கலாம். காலையில் நார்மலாக தண்ணி தெளிக்கிறப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்று. சரி, கோலம் போட்டாச்சு. எது எனக்கு தெரிஞ்ச பாய் சொல்லு, அழுவ போறாங்க இப்போ.
என்னம்மா?
அது ஸ்ரீவாணி வந்து தெனை வைக்கிறாங்களாம், அவங்க அண்ணாக்கும் அவங்க அக்காவுக்கும் தெனை வைக்கிறாங்களாம் பாருங்க. இந்தாங்க. ஆ ஆ ஆ ஆ தரங்க தரங்க.
கழுவணும்ல, பூ வைக்கணும்ல அண்ணாக்கா அக்காக்கும். இப்படி வாங்க, இப்படி வாங்க, இரு இரு, இப்படி வாங்க, இப்படி வாங்க, பேசுங்க. அண்ணா காக்கா டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி டொலாக்கா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி டொலாக்கா, பையன் வருவா பார்த்துக்கோ, பணம் கொடுப்பா வாங்கிக்கோ, சில்லறைய மாத்திக்கோ, சிலுக்கு சிலுக்கு நடந்துக்கோ, சிலுக்கு குலுக்கி. பாப்பா வந்து ஃபோன்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃபோன்லாம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க கூட தான் வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, பேசுவாங்க அவங்க கிட்ட வந்து. வெளியே இருந்தால் காக்கா பார்த்துட்டாங்கன்னா போதும், உடனே இவங்க ஞாபகம் வந்துடும் அவங்களுக்கு, உடனே உள்ளே வந்து விளையாடுவாங்க. என்ன ஸ்ரீவாணி? ஸ்ரீவாணி வந்து பெட்டு துவைக்கிறோமா? இந்த மாதிரி வச்சுட்டு அவங்க வேலை செஞ்சிருந்தா அமைதியாக இருப்பாங்க. இதே பாப்பா பெட்டு வந்து வாரத்தில் ஒரு 2 வாட்டி துவைப்போம். ஸ்ரீவாணி அவங்க தாத்தா கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஸ்ரீவாணி ஜாலியாக இருக்காங்க. அதுக்குள்ள வந்து தாத்தா கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள ஒரு தூக்கம் தூங்கி இருந்துட்டாங்க அம்மா.
யாரு?
ஸ்ரீவாணி அம்மா.
பாருப்பா.
என்ன தாத்தா பிச்சு வாங்கிட்டு வந்துக்கிறாங்களா அம்மாக்கு? எனக்கு வந்து அப்பா வந்து இங்கே பாருங்க பசி எடுக்குதுன்னு கேட்டேன் அப்பாண்ட. அதனால வந்து அப்பா வந்து அரக்கோணம் கடைக்கு போனாரு. கடையில் வந்து அங்கே வந்து பொங்கலும் வாங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு சட்னி சாம்பார் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து சாப்பிடலான்னு எடுக்கிறேன். பாப்பாவும் கேட்குறாங்க. நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து தனியாக எதுவும் கொடுக்கல. நம்ம சாப்பிட்றது தான் வந்து பாப்பா கூட்டி விட்டுட்டு இருக்கோம். இப்போதான் ஒன்று ஒன்றா வந்து கொஞ்சம் தனியாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம சாப்பிட்றதும் வந்து பாப்பாவுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் பாப்பாக்குன்னு தனியாக வந்து செஞ்சு கொடுக்குறது அது வேற இல்லை. அந்த மாதிரியும் கொடுக்குறோம், இந்த மாதிரியும் கொடுக்குறோம். நீங்களும் மறக்காத வந்து பாப்பாவுக்கு இந்த மாதிரி கொடுங்க, அவங்க சாப்பிடுவாங்க. அப்பா வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. கடைக்கு கிளம்பிட்டோடனே வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டு வந்தாச்சு. சாமான் கழுவ விடவே மாட்டா பாருங்க. இப்ப தூங்க வச்சுட்டு வந்தேன், அப்பா கடைக்கு கிளம்பிட்டாங்கன்ட்டு. ஐயோ எவ்வளவு அவங்கள இப்படிதான் சேட்டை பண்ணி இப்படிதான் ரகலை பண்ணின்னு இருக்கா. அம்மா சாமான் கழுவ கூடாதா? கழுவ கூடாதான். தூங்கலாமா? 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 தூங்கலாமா?
தூங்கலாமா போயிட்டு? சாமான் கழுவணுமா? ஆயா கழுவ சொல்லலாமா? காக்காவா? சரி, சாமான் ஆயா தேய்க்க சொல்லலாமா? நம்ம போய் தூங்கலாமா? எப்படி தூங்கலாம்? எப்படி தூங்கலாம் காட்டுங்க அம்மா. எப்படி தூங்கலாம் ஸ்ரீவாணிமா? ஸ்ரீவாணி வாங்கி பாரு. உங்க துணி வேற துவைக்கணுமா? அங்க பாரு, உன் துணிக்குது பாரு, அங்க பாரு, இப்ப உன் துணி வேற இருக்கு, துவைக்கணும். சீக்கிரமா அம்மா சாமான் தேய்ச்சாதானே துணி துவைக்கணும். இங்க பாரு, தாத்தா அரக்கோணம் போய்க்கிறாருல்ல, சியா வாங்கி வருவாரு, ஜாலி இல்ல நம்மளுக்கு. சரி கழுவலாமா? சாமான் கழுவலாமா? சரி புடிச்சிங்க அம்மாவை, அம்மா புடிச்சிங்க. இந்த மாதிரிதாங்க அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா, விட்டவே மாட்டேன்றா. எப்படி நின்னுட்டு இருக்காங்க புள்ள, ரொம்ப நல்ல குட் கேர்ள் இவ. அவ செய்யணுமா வந்து சாமான் தேய்க்கணுமா? சாமான் நீங்க தேய்க்க போறீங்களா? அங்க சொல்லுங்க, அங்க சொல்லுங்க, நீங்க தேய்க்க போறீங்களா சாமான்? சரி, அத்தைலாம் கூப்பிடுறாங்க உங்களை, அவங்க வீட்டுல வேலை செய்து கூப்பிடுறாங்க, போறீங்களா? போறீங்களா? நீங்க தேய்க்கணுமா? இந்தாங்க, இந்தாங்க, தேய்ங்க தேய்ங்க, சாமான் தேய்ங்க. ஊவா பண்ண போறீங்க? வாங்க வாங்க வாங்க, இப்பதான் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆ போங்க, ஆ போங்க. ம் என்ன பண்ணணும் இப்போ? என்ன பண்ணணும்? சாமான் தேய்க்கிறியா? சரிம்மா, சாமான் தேய்க்கிறியா? நின்னு நின்னு வச்சுட்டு டேய், ஏ கிச்சா பையா திட்ட போறாங்கடி உங்க அத்தைங்கெல்லாம் என்ன? ஆ தங்கத்தை என்ன தண்ணியில கை வச்சுட்டு விடுறீங்கன்னு திட்ட போறாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, வீடியோ பாருங்க, அங்க பாருங்க. சரி, வா போலாம் வா. உன்னை போயிட்டு மறுபடியும் உன்னை தூங்க வச்சுட்டு வந்து இங்க சாமான் வரும். இங்க பாருங்க, இன்னும் செடியில இருக்கு, நிறைய இருக்கு. இன்னும் வந்து ஒரு 10 கிட்ட இருக்கு, 10 மிளகா கிட்ட இருக்கு. இதுல வந்து இவ்வளவு வந்து இருக்கு. இங்க பாருங்க, இப்ப இதான் வந்து நான் சமையலுக்கு எடுத்துட்டு போக போறேன். இன்னைக்கு வந்து முழு கோழி வச்சிருந்தா இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி பண்ண போறோம். சரி வாங்க செய்யலாம்.
ஏய் லலிதா, கோழி என்னடி பண்ற?
வெட்டுங்க. கை கரெக்டாக வெட்டுங்க.
போடு.
நல்லா வெட்டுங்க.
ஃபஸ்ட் டைம் வந்து லலிதா முழு கோழி வெட்டுறா.
அப்படியே.
இங்க காட்டு லலிதா.
கோழி வெட்டி முடிச்சாச்சு.
ஓகே.
இப்போ இதை சமைக்க வேண்டியதான். சரிங்க, முழு கோழி வந்து நம்ம வெட்டி வச்சாச்சு. இதை வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசி மசாலா போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சுக்கலாம். செம்மையா சமைக்கிறோம், செம்மையா சாப்பிட்றோம்.
ம், முழு கோழியில் பிரியாணி.
ஐயோ, ஏ இன்னும் சமைக்கவே இல்லை லலிதா, அதுக்குள்ளேவா?
இல்லை, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன். நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர், அது கூட வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். உப்பு.
என்னப்பா பக்கோடா போடுற மாதிரி?
நம்ம பாப்பாவுக்கு பர்த்டே பண்ணாங்கல்ல, அப்போ பாய் வந்து இப்படி தான் செஞ்சாங்க.
ஆமாம். ம்,
அது வந்து அந்த மாதிரி எனக்கு சொன்னாங்க. அதனால நான் வந்து அதே மாதிரி செய்கிறேன்.
அப்படியா? சரி ஓகே. பாய் கிட்ட கற்றுக்கின போல பிரியாணி. எப்படி அழுகுறா பாருங்க, சும்மாவே சும்மாவே அழுகுறா. ஸ்ரீவாணி அழுகுறியா நீ இப்போ?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் மசாலா போட்டாச்சு. நம்ம இது கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ஸ்ரீவாணி இங்கே பாரேன், ஜாலியாக இருக்கா? இல்லை இல்லையா? ஐயோய்யோ, உள்ளே போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்குள்ளே போகலாமா? வேணாவா? இங்கே இருக்கலாமா? இங்கே கூட வேணாவா? அப்போ இப்படி தான்.
சரிங்க, இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து பட்டை லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட வந்து நான் வந்து வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் இந்த அடுப்பில் செய்யறதுனால வந்து சீக்கிரமாக வதங்கிடும். அதனால வந்து தக்காளியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் தக்காளி வேகணும்னு, ரொம்ப நேரம் வந்து இஞ்சி பூண்டு வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி போட்டுக்கலாம் வாங்க. வந்து நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்.
மறக்காம நான் செய்யற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க.
ஸ்ரீவாணி அங்கே விளாட்னு இருக்கா. இங்கே அடுப்பில் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆறிடும், மருந்துக்குதுல்ல, அதில் ஆறிடும்.
ஃபுல்லாகவே பிரியாணிக்கா?
ஆ.
வந்து நம்ம பாப்பா பர்த்டேக்கு செஞ்சாங்களே அந்த மாதிரி. நான் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுற?
ஆமாம், ரெண்டுத்தையும் ஒன்றா.
ஏய், அவங்க அப்படிதான் பண்ணாங்களா?
ம். பாருங்க, தக்காளி வந்து நல்லா தொக்காயிடுச்சு. இது கூட வந்து நம்ம வந்து கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்ம செடியில வந்த பச்சை மிளகா நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இது வதங்குனது கூட வந்து நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து மசாலா சிக்கன்லேயும் வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறதுனால வந்து திட்டமாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ திட்டம் தேவை, நீங்கள் அவ்வளோ திட்டம் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து மசாலா போட்டு வச்சிருக்க சிக்கனை எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். நம்ம வந்து சிக்கன் போட்டுக்க வேண்டியதுதான்.
பிரியாணி ரெடி.
இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கட்டும். நம்ம வந்து கறி மசாலால வெந்துட்டு இருக்கு. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்கு. நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஆழக்கில் தான் வந்து 2 மக்கு அரிசி ஏற்றேன். இதில் வந்து நான் வந்து 3 மக்கு ஊற்ற போகிறேன். ஆல்ரெடி அரிசியில் வந்து தண்ணி இருக்கு.
ரெண்டு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து அந்த அரிசியில் தண்ணி இருக்கிறதுனால இது கொதிச்சு அரிசி போடுறப்ப நம்ம அப்போ ஒரு மகு தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொதிச்சிருச்சா லலிதா?
கொச்சின்னு இருக்குப்பா. இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து 2 மக்கு தண்ணி தான் ஊற்றி வேக வச்சுருக்கேன். கறி வந்து நீங்கள் ரொம்ப வந்து கலரி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா வந்து கறி உடஞ்சிடும். இந்த மெத்தட் நல்லாயிருக்கு. இப்போ இது கூட வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன் அரிசியை போட்டுறேன். போட்டு நம்ம கொஞ்சம் வேக விட்டு தம் போட்டால் நம்மளுக்கு பிரியாணி ரெடி. இது வந்து அரிசி ஊற வச்ச தண்ணி. ஏன்னா அது வந்து நல்லாயிருக்கும் அரிசி ஊற வச்ச தண்ணி. நான் வந்து அரிசி வந்து வேக வச்சு போடல, ஊற வச்சு தான் போடுறேன். பார்க்கலாம், நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இது கூட வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். நம்ம அரிசி போட்டாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். இது வந்து அப்பா வந்து கறி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு கறி. அந்த கறி வந்து ஆல்ரெடி சாஃப்டாக இருந்தது ரொம்ப. அதனால தான் வந்து நான் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கிறேன். நீங்கள் சிக்கன் வந்து ரொம்ப கலரியும் விட்டுட்டு இருக்க தேவையில்ல. கலரி விட்டா கறி அந்த கறிலாம் உடஞ்சிடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொதிக்கட்டும் சாப்பாடு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க மசாலாலாம் நம்மளுக்கு எப்படி திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் மேலே கொத்தமல்லி,
கொத்தமல்லி அப்புறம்
புதினா. இது வந்து மூடிக்க வேண்டியதுதான். மூடிட்டு அது கொஞ்ச நேரம் தம்முல இருக்கட்டும். பாருங்க தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து இந்த தகரத்தை வச்சுட்டு அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கு. இங்கே பாருங்க, மேலே இந்த தகரத்தை நான் வச்சிடுறேன். அதுக்கு மேலே பிரியாணி குண்டான தூக்கி வச்சாச்சு. நான் வந்து சுடு தண்ணி வச்சிருக்கேன். அந்த சுடு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறேன் மேலே. மூக்கு எங்க, ஆயா வாய் எங்க, அப்பா தலை எங்க, மொத்தத்துல எங்க களவாணி தலை அத்தை எங்க? ஐயோ, இந்தா இந்தா, என்ன சும்மா தூக்கி போன, என்ன தூக்கி போனேன்னு சொல்றா. இரு இரு, அம்மா தூக்குறேன், இரு, அப்படி தூக்குறேன் இரு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தம்மில் தான் இருக்குது. சரி, உங்களுக்கு சாப்பாடு ரெடி. ஓகேவாம்மா?
ம், சூப்பராக இருக்கு லலிதா.
ஆஃப் பண்ணிடலாமாம்மா?
ம், ஆஃப் பண்ணிடலாம்.
நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவைன்றவங்களுக்கு நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோழி எடுத்துட்டு வந்து நம்ம வந்து சிக்கன் பிரியாணியும் செஞ்சாச்சு, சிக்கன் பக்கோடாவும் செஞ்சாச்சு. சரி வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். சரி போட்டுக்க போட்டுக்க
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 சாப்பிடலாம் வாங்க.
லலிதா.
கூப்பிடதான் கூப்பிடுறோம், போட மாட்டேன்றீங்க.
போட மாட்டேன்றாங்க.
அது கவலைப்படாதீங்க.
சொல்றதால சரி.
நீங்க வந்தீங்கன்னா நாங்க செய்து போடுவோம்.
ஆமா.
ஆமாம், சூப்பர்.
ஓகே.
ஆ லலிதா
ஆ
ஏன்னா
கூப்பிடுவீங்க, சொல்றதால சரி போல் இருக்குது.
ம்
நீங்க வந்து
லலிதா,
ஆ
ஆ
லெக் பீஸ் எங்க லலிதா?
நான் லெக் பீஸ் எப்பயுமே சாப்பிட மாட்டேன்.
அந்த பெரிய பீஸ் போட்டுக்கிறோம்பா. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குதுப்பா சாதம். கலர் கலராக இருக்குது. அதுவும்
கொஞ்சமா போடு, ஏன்னா இலை சின்னதாக இருக்குது, கொட்டிக்கும் கீயோ.
ஸ்பெஷலாக இது.
தயிர் பச்சடிப்பா.
ம்,
ஆ
தயிர் பச்சடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த நம்ம வீட்டில் வந்து ஒரு கோழி எடுத்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் பக்கோடா தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி
ம், சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா.
ஸ்ரீவாணி.
அம்மா போட்டிக்கிட்டு கிடையாதாம்மா?
லலிதா சூப்பராகுது.
ம்
ம்.
ஆ, சிக்கன் பீஸு சூப்பர். ஸ்ரீவாணிக்கு பிரியாணி தான் வேணுமா? ஐயோ,
ஐயோ இந்திரா இந்திரா, ஏம்மா பிரியாணி சாப்பிட்றம்மா.
ஸ்ரீவாணி பிரியாணி சாப்பிட்ற காரமாக இருக்கு போல இருக்கு. ஐயோ.
அம்மா அம்மாவை எங்க பாரு, அம்மா எங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிட விடுறியா?
சரி லலிதா, முடிச்சிரு.
அவளை சாப்பிடவே விட மாட்டேன்றா.
ஆமாம், எப்பவுமே ஸ்ரீவாணி வந்து அவன் சாப்பிடும் போது தான் வந்து இது பண்ணும்.
எங்க குழந்தைய விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு கோழி எடுத்து பிரியாணியும் செஞ்சோம், சிக்கன் பக்கோடாவும் போட்டோம், தயிர் பச்சடியும் செஞ்சுட்டோம். இந்த வீடியோ யாருக்குன்னா பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. ஓகே பாய். அதே மாதிரி மற்றவங்க ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் லைக் போடுங்க.
உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு நல்லா தேவை. ஓகே பாய்.
ஆ, பாய் சொல்கிறேங்க, பாய்.
பாய்.
இந்த வீடியோக்கு வந்து நான் ஜஸ்ட் ஒரு 1000 லைக் தான் எதிர்பார்க்குறேன். மறக்காம போட்டுருங்க.
<laughs>